Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு காடை கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் இது கூட சுட சுட சாதம் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த காடை கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரெண்டு காடை வந்து பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே மஞ்சள் உப்பு சேர்த்து நல்லா கழுவி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடு இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்தால் போதும். அப்போ தான் வந்து இந்த கறி வந்து அவ்வளோ சாஃப்டாக வெந்து வருங்க. ஏன்னா கொஞ்சம் காடை வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதுக்காக மூணுலேருந்து நாலு விசில் கூட விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா பஞ்சு போல் நமக்கு வெந்து வரும். இப்போ நான் பாருங்கள் எடுத்து காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. அப்படியே ஒரு ஓரமாக இறக்கி விட்டுருங்க, நல்லா ஆறி வரட்டும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, மூணு ஸ்பூன் தனியா, ஒரு பட்டை, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இந்த அளவெல்லாம் வந்து இதில் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு அது போடுற வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு, அதுக்காக அப்படியே இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இதுதான் அளவு. இப்போ நல்லா வறுப்பட்டு வரணுங்க. அதாவது அடுப்பு ஸ்லோ வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு அதுவும் சேர்த்து நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பவுடர் பத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இரும்பு ஃப்ரை தவா ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை சோம்பு அதுவும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே மூணு சைஸ் வெங்காயம் ஒரு திட்டமான சைஸில் எடுத்துக்கோங்க. தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரண்டியை விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வருதோ அந்த அளவுக்கு இந்த கிரேவி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே சுவைக்காக அரை ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. நாட்டு தக்காளி ஒரு மூணு பழம் எடுத்திருக்கேன் பெரிய சைஸில். அதை தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதங்குறப்ப நமக்கு சீக்கிரமாக வதக்கி கொடுத்துருங்க. அதனால் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது நல்லா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் அதை சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. நல்லா ஃப்ளேவர் இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிருங்க நான் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த தயிர் சேர்த்து கிரேவி செஞ்சிங்கன்னா நமக்கு டேஸ்ட் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாக்கள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், இது நமக்கு இது வந்து ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்தால் மட்டும் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம நல்லா வறுத்து அரைச்சி வச்ச இந்த மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே வேக வச்ச இந்த காடை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து இருத்து வச்சுக்கோங்க, அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட காடை நல்லா சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச தண்ணியை அதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணியை சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணுங்க. அப்போ தான் அந்த காடை கூட நல்லா மசாலா வந்து நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் சொன்னது போல் இடியாப்பம் ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காடை கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.